வாழ்க்கை வந்து லைஃப் is beautiful. நீ அந்த படம் பார்த்தாவே பியூட்டி, லைஃபே பியூட்டிஃபுல் தான். அது நம்ம எப்படி எடுத்துக்கிறோங்கிறத விஷயம் தான் வாழ்க்கை. அது மாதிரி இந்த படத்தில் வந்து இவ்வளோ யூத்தாக இருக்காங்க எல்லாருமே வந்து சின்ன சின்ன கேரக்டர். நான் கதை சொல்லும்போது கன்வின்ஸ் பண்ணுறது எல்லாரும் செகண்ட் லீடு தான் சொல்லும். நீ வந்து எல்லாரும் செகண்ட் லீடு தான். ஆனால் ஒரு சின் ஒரு ஃப்ரேமில் வந்தால் கூட நீங்கள் அந்த ஃப்ரேமில் கூடிய நீங்கள் அந்த இதை கொடுத்துட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அடுத்த இதில் வந்து உங்களுக்கு இனம் கண்டுபிடிச்சிருவாங்க. இப்போ நம்ம கடைக்கு நமக்கு இருக்கிற மிகப்பெரிய சின்ன படங்களுக்கு மிக இருக்கு பெரிய விஷயமே இப்போ என்னென்னா தேட்டர்ஸில் கிடைக்கிறது தான் நமக்கு பெரிய கஷ்டமாக இப்போ சிரமமாக இருக்கிறது என்னென்னா எல்லா படங்களையுமே வந்து வந்து மொத்த ஸ்க்ரீன்ஸ் அவங்களே ஆக்கிரமிச்சுக்கிறதால வந்து தேட்டர்ஸ் கிடைக்கிறது தான் கஷ்டமாக இருக்குது. உங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கிடச்சிருக்காரு, நல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் கிடச்சி ஏற்கனவே மீட் பண்ணியிருக்கோம் இல்லை கோகுல் மேடையில், ஆ இப்போ மீட் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து வேறு வேறு மாதிரி எனக்கு கோகுல் தெரியும். அவர் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருக்காரு. அவர் வந்து கொட்டை போட்டவன்னு சொல்ல மாதிரி, அப்போ சினிமாவில் கொட்டை போட்டவன் அவர் வந்து உங்கள் படத்தை பார்த்து படத்தை சூஸ் பண்ணியிருக்காருன்னா நிச்சயமாக இந்த படம் நல்லாயிருக்கும். நீங்கள் அதுக்காக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இப்போ கேப்டன் பிரபாகரன் வந்து படம் ரிலீஸ் பண்ணும்போது கூட எங்களுக்கு வந்து ஒரு ஸ்க்ரீன் தான் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஷோ தான் கொடுத்தாங்க. நிறைய தேட்டர்ஸ் போட்டாங்களே தவிர அந்த தேட்டர் ஷோ இருக்கா இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது. அது எத்தனை மணிக்கு ஷோனா நைன் ஓ கிளாக் ஷோ கொடுத்தாங்க. நைன் ஓ கிளாக் ஷோ நானே போய் படம் பார்க்கறதுக்கு கஷ்டமாக இருந்தது. எப்படி வந்து ஃபோன் பண்ணிகிட்டே இருக்காங்க. நான் எழுந்து கல சொன்னார் இல்லையா வந்து காலங்காத்தால ஒம்பதரை மணிக்குன்னு. அதனால் நான் மிட் நைட் ஆறு மணிக்கு எழுத வேண்டியதான் எழுந்து போய் படம் பார்க்கறது. அப்போ நம்மளே போய் நம்ம படத்தை பார்க்கறதுக்கு ஒம்பது மணிக்கு போகிறது கஷ்டமாக இருந்தால் இது மாதிரி சின்ன படங்களுக்கு ஒம்பது மணிக்கு கொடுத்தாங்கன்னா நல்ல வேலையாக வந்து இப்போ அது ஆடியன்ஸ் இது பண்ணதால் அடுத்து வந்து ரெண்டு ஷோனாங்க, நாலு ஷோனாங்க, ஏற்கனவே ஆயிரம் ஷோ இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த படங்களுக்கு கொடுக்கும்போது தேட்டரை நீங்கள் கோகுல் நீங்கள் தே திரையரங்கத்தை எடுக்கும்போது ஒரு ஷோவாக இருந்தால் கூட அது சிக்ஸ் ஓ கிளாக் அப்படிங்கிற மாதிரி ஷோவாக இருந்ததுன்னா, six o'clock seven o'clock ஷோவாக இருந்ததுன்னா மெயின் ஆடியன்ஸ் அந்த யூத் வர்றதுக்கு உண்டான ஒரு சான்ஸ் கிடைக்கும். அவங்க வந்து இப்போ என்ன பத்திரிகையில் எழுதினாலும் அது ஃபிஃப்டி பர்சன்ட் தான். உள்ளே வரவங்களோட ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து நீங்கள் அடுத்த ஷோவுக்கே அது இன்க்ரீஸ் பண்ணிடுது. அதனால் உங்களுடைய ஸ்க்ரீனை பார்க்கும்போது உங்களுடைய எவ்வளோ வந்து நீங்கள் எத்தனை ஷோ கிடைச்சாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல தியேட்டர்ஸில் நல்ல இதுவாக பண்ணி பண்ணும்போது அந்த ஆடியன்ஸ் வெளியே வரும்போது இப்போ இப்போ எல்லாம் எப்படி சிரிச்சாங்களோ அது மாதிரி மக்கள் சிரிப்பாங்க. அந்த சிரிப்பு தயாரிப்பாளரும் சிரிப்பார், டிஸ்ட்ரிபியூட்டரும் சிரிப்பார், நீங்களும் சிரிப்பீங்க. மிகச்சிறந்த, ஏன்னா உங்களோட ஒர்க்கை பற்றி கணி சொல்லிகிட்டே இருந்தார். நீங்கள் டெக்னிக்கலாகவும், ஏன்னா டிஎஃப்டியாக இருக்கிறதால உங்களுக்கு டெக்னிக்கல் ஒன்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது சரியான இயக்குநர்கிட்ட நீங்கள் வந்து அமீர் மாதிரி ஒரு ஆள்கிட்ட ஒர்க் பண்ணி வெளியே வந்திருக்கீங்கன்னாவே போதும், நீங்கள் நூறு பேர்கிட்ட ஒர்க் பண்ண மாதிரி தான். அமீரோட நண்பராக இருக்கிறது வந்து ரொம்ப ஈஸி, அமீரோட அசிஸ்டண்டாக இருக்கிறது வந்து ஒரு டார்ச்சர். ஏன்னா நானும் அது மாதிரி ஒரு டைரக்டர் ஒர்க் பண்ண இல்லையா, அது எதுவுமே ரெடி இல்லாமல் போவாங்க, எல்லாமே அங்கே வேணும்னுவாங்க. மொதல் அடுத்த நாள் எதுவுமே அங்கே நமக்கு தெரியவே தெரியாது. கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி வந்து அங்கே வந்து அவங்க வந்தாங்களா இவங்க வந்தாங்களா கேட்டால் அப்போ நாங்கள் பயந்து என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருவோம்.
எப்போ கேட்பாங்கன்னா, நீ ஷார்ட்ல வந்து கேட்டீங்கன்னா நூறு ஆட்டுக்கால் எங்கே பண்ணுறது? அந்த பயத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வைப்போம். அப்போ ப்ரொடியூசர் வருவார், யோ இதெல்லாம் எதுக்கே பண்ணீங்கன்னு. அப்போ டைரக்டர் போட்டு விடுவார், ஏய் இதெல்லாம் நான் சொல்லவே இல்லையே. இவர் சொல்லுவாருன்னு நம்ம எதிர்பார்த்து வச்சிருப்போம். ஆனால் வந்து அது கேட்க மாட்டார். ஏதோ ஒன்று ஒரு குண்டூசி காணா போயிடும். குண்டூசி இல்லைன்னு வச்சுக்க, இவருக்கு சீன் வராது, இல்லை டைலாக் வராது. அவங்க வந்து தெரிஞ்சிடும் அவருக்கு வந்து பெரிய ஆள் அவர் வந்து குண்டூசி இல்லைன்னு தெரிஞ்சிடும். ஏய் குண்டூசி எங்கப்பா, குண்டூசி தாவீங்கன்னா நமக்கு தெரியும் அங்கே டைலாக் வரல இல்லை சீன் வரலன்னு யோசிச்சுட்டே இருப்பார். இல்லாத ஒன்று கேட்பார். அது மாதிரி அமீருக்கு வந்து அங்கே ஆத்தங்கரைக்கு போனாதான் வந்து கற்பனை தோணும். அது அவர்கிட்ட ஒர்க் பண்ணுறது. ஏன்னா நான் பழக்கும்போது தெரிஞ்சுக்கிட்டேன், படம் பார்க்கும்போதே தெரியுது வந்து எப்படி எடுத்திருப்பாங்க இந்த படம்னு.
படம் வந்து ரொம்ப கலர்ஃபுல்லாக இருந்தது. இங்கே ரெண்டு விஷயம் நினைவுபடுத்த வேண்டியது இருக்குது. முதல்ல நான் நினைவுபடுத்துறது, இப்போ இந்த விழாவில் பெருந்தன்மையோடு கலந்து கொண்ட, இப்போ எங்களுக்கெல்லாம் ஒரு காரணம் இருக்குது, காரணம் இல்லாமல் கலந்து கொண்ட அண்ணன் ஆர் கே செல்வமணி அவர்களை நினைவுபடுத்த வேண்டியது இருக்குது. புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவர்களுக்கு கேப்டன்ற பெயர், அதாவது நிரந்தரமாக அவருடைய மறைவுக்கு பின்னாடியும் ஒட்டிக்கிட்டு இருக்குன்னா அந்த பெயரை தந்தவர் அண்ணன் ஆர் கே செல்வமணி. அந்த படம் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கு திரையிடப்பட்டு ஒரு மாபெரும் வெற்றி அடையுதுன்னா அந்த படத்தில் தரம் இருக்கிறதுனால தான். அவ்வளோ அழகான ஒரு ஆக்ஷன் பேக்கடு ஒரு சினிமாவை வந்து அன்றைய காலகட்டத்திலே அவ்வளோ சிரமங்களுக்கு நடுவில் இந்திய சினிமாவிலே வந்து சோலேன்ற ஒரு படத்தில் தான் நம்ம வந்து அந்த ட்ரெயின் ஆக்ஷன் சீக்வன்ஸ் பார்த்துருப்போம். ட்ரெயினோட குதிரைகள் போகிறது. அதுக்கு வந்து நார்த் இந்தியாவில் லொக்கேஷன் இருக்குது, ட்ரெயின் இருக்குது, லொக்கேஷன் இருக்குது, குதிரை இருக்குது. தமிழ்நாட்டில் வந்து லொக்கேஷன் ரொம்ப குறைவு தான் அந்த மாதிரியான ஒரு ட்ராக்கோட. அது தேனிக்கு போகிற வழின்னு நினைக்கிறேன். என்னென்ன ஆண்டிப்பட்டி, ஆண்டிப்பட்டி அந்த இடத்துல அவ்வளோ அழகாக அந்த ஃபைட் சீக்வன்ஸ் எடுத்ததாக இருக்கட்டும், அந்த அருவி கிட்டத்தட்ட சோலையில் இருக்கிற எல்லாமே ரிசம்பிளன்ஸாக இருக்கும், ஆனால் புதுசாக இருக்கும் எல்லாமே. அவ்வளோ அழகாக அவ்வளோ பெரிய பட்ஜெட்டில், ஏன்னா அது அது ப்ரொடக்ஷனே ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இருந்தது சோலை. இவர் எப்படி அந்த படத்தை எடுத்தார் அப்படின்றத ஆச்சரியப்படுத்துகிற அளவுக்கு இன்றைக்கும் அது திரையரங்கில் வெற்றி அடைஞ்சிருக்குன்னா அதில் இருக்கிற குவாலிட்டி தான். அப்படி ஒரு ஆக்ஷன் படத்தை கொடுத்த அண்ணன் ஆர் கே செல்வமணிக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். அந்த படத்தை சரஸ்வதி தேட்டரில் ரிலீஸ் அன்னைக்கு நைட் ஷோ பார்த்தவன் நான். அப்போல்லாம் சினிமாவுக்கு வரல. இப்படி ஒரு உங்களோடு இந்த மேடைகளை பங்கு போட்டுக்கிருவேன்றதெல்லாம் நினச்சி கூட பார்த்ததில்ல.
எனக்கும் அவருக்குமான உறவு என்பது நிறைய முரண்களோட, சண்டைகளோட, நட்போட அது நிறைய இருக்குது, பெரிய கதை. நான் பொதுவாக எல்லாரையும் சார்னு தான் கூப்பிடுவேன். வெகு சிலரைத்தான் அண்ணேன்னு உரிமையோடு அழைப்பேன். அதில் மிக முக்கியமானவர் செல்வமணி அண்ணன். இன்னொன்று கீழே உட்காந்துருக்காரு ரமேஷ் கிருஷ்ணன் டைரக்டர், அவர் அண்ணன் தான் அழைப்பேன். ரொம்ப டஃப்பாக இருக்குது என் கூட ஒர்க் பண்ணுறது அப்படின்றாங்க. உண்மைதான் அது. எனக்கு வந்து ரொம்ப இந்த பாலிஸ்டாக மாஞ்சா போட்டு வேலை செய்கிறது அது வராது, தெரியாது. ஒன்று கொஞ்சம் கடினமாக தான் இருப்பேன். தங்கல்ல வர்ற அமீர் கான் மாதிரி தான் நான் அப்படி தான் வந்திருக்கேன். நான் இந்த சினிமா அப்படின்றது எனக்கு சினிமாவுக்கு வருவதற்கு முன்னாலே உதவி இயக்குனராக இருக்கும் பொழுதுலேருந்தே தெரியும் எனக்கு. இது ரொம்ப ஒரு ஒரு காம்படிட்டிவான வேர்ல்டு, இது ரொம்ப போட்டி நிறைந்த உலகம் இது. இதில் போய் வந்து நம்ம அசிஸ்டண்ட் வந்து பேம்பர் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அவனை மேக்சிமம் எவ்வளோ ட்ரிகர் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றது என்னுடைய பாணியாக நான் வச்சுருக்கேன். நான் தங்கல்ல தன்னுடைய பொண்ணுங்க ரெண்டு பேரையும் தண்ணிக்குள்ளே தள்ளி விட்டுவார் பாருங்க அமீர் கான், அந்த மாதிரி தான் தள்ளி விடுறது தான் நம்ம வேலை. நீ நீந்தி மேலே வா அப்படின்னு, அப்போ தான் நீ இந்த இடத்துக்கு வர முடியும். நான் உன்னை பேம்பர் பண்ணிக்கிட்டே இருந்தேனாக்க சார்ட்ட ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குன்னு இங்கேயே இருப்பான். என்னுடைய முதல் படத்துலேருந்து மௌனம் பேசிலேருந்து இப்போ வரைக்கும் நிறைய அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் என்கிட்ட இருந்துட்டு வெளியில் போயிருக்காங்க. பாதி பேர் பேரே எனக்கு தெரியாது. சார் உங்கள் உங்களோட தான் சார் ஒர்க் பண்ணேன்னா, அப்படியா சரி ஓகே அப்படின்னு. ஏன்னா ஒரு ஷெடியூலில் இருப்பான், அடுத்த ஷெடியூலில் இருக்க மாட்டான். ரெண்டாவது ஷெடியூலில் இருப்பான், மூணாவது ஷெடியூலில் இருக்க மாட்டான். சார் திட்டுறாரு சார், திட்டுறாரு சார், திட்டுறாரு சார்னு ஓடி போயிடுவான். சார் அப்புறம் எங்கேயாவது பார்ப்போம், எங்கேயாவது பார்க்கும்போது எங்கடா இருக்கீங்க அப்படின்னு கேட்டால், சார் ஒரு டிஸ்கஷனில் இருக்கேன் சார்மா. யார் கூடடாமே? ஒரு புது டைரக்டர் சார். நீயே முழு படம் முடிக்கலை, இவன் போய் ஒரு புது டைரக்டரோட டிஸ்கஷனில் இருக்கேன்றான். அப்போ நான் அவங்களெல்லாம் கூப்பிட்டு ஒன்றே ஒன்று சொல்லுவேன், என்கிட்ட இருந்து கோச்சிட்டு போ, தப்பு கிடையாது. என்னை எதிர்த்துட்டு கூட போ, அதுவும் தப்பு கிடையாது. ஆனால் திரும்ப நான் உன்னை பார்க்கும்போது எங்கடா இருக்கேன்னா, சார் மணி சார்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லு, சங்கர் சார்கிட்ட ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லு. நீ இங்கேருந்து போய் ஒரு ஒரு படம் கம்ப்ளீட் பண்ணாமல் இன்னொரு புது டைரக்டரோட போய் டிஸ்கஷனில் இருக்கேன்னா அது ஒரு சுகம். டிஸ்கஷனில் இருக்கேன்னு சொல்கிறது, உழைக்கிறது ரொம்ப கஷ்டம்.